தேவை இத்தாலி நாட்டு கம்பெனி ஒன்றுக்கு மேனேஜர் தேவை சம்பளம் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் அடடே அப்ளை பண்ணா கிடைச்சிடும் போல் இருக்கே மூவாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்குபவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் கை கேட்டு வாய் கேட்டாம போயிடுச்சு அண்ணனுக்கு சாப்பாடு போட்டு பேப்பர் வேணும் நானும் உனக்கு அண்ணன் தான் எனக்கும் ஒரு நாள் வேலை கிடைக்கும்

நாளைக்கு போகும் போலாத ஆபீஸ் என்ன நீ சந்துக்குள்ள பூந்து போற நான் புதுசா ஒரு குறுக்கு வழி கண்டுபிடிச்சிருக்கேன் ஒரு நிமிஷம் சரி நான் போற ஊர்ல இருக்க சாமியெல்லாம் மெதுவா கும்பிட்டு வா

இந்த ஆபீஸ்ல நீ மேனேஜரா இல்ல நான் மேனேஜரா பாருங்க சின்ன விஷயம் இது கூட தெரியல உங்களுக்கு ஐ அம் சாரி டு சே திஸ் ஐ அம் சாரி டு சே திஸ் சைமன் சார் இந்த ஃபைலை கொண்டு போய் எத்ராஜ் கையில கொடு அவர் 3 மணிக்கே பர்மிஷன் கேட்டு போயிட்டார் சார் ஆபீஸ் முடியற சமயத்துல இங்க வர்றாரா அது வரைக்கும் உங்களை இங்க வெயிட் பண்ண சொன்னாரு எங்கிட்ட சொல்லாம இப்படி போவாம அவன் எங்க போறே எனக்கு தெரியாதா ம்

வேலைக்கு போற பொண்ணா போகாத பொண்ணா படிச்ச பொண்ணா படிக்காத உங்க ஜாதியா எங்க ஜாதியா ஏதாச்சும் சொன்னாதான நாங்களும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய முடியும் எனக்கு மனைவி வேணுங்கிறத விட ஏன் ரெண்டரை வயசு குழந்தைக்கு ஒரு நல்ல தாய் வேணும் இது பாரு அவனோட ரெண்டரை வயசு குழந்தை கொண்டு வந்து இந்த வீட்டுல விடுறது நம்ம வீட்டுல ஏற்கனவே ரெண்டு குழந்தை இருக்கு ரெண்டோட ஒண்ணு மூணாச்சு பிரச்சனை போயிடுமா சரிப்பா இனிமேல சத்தியமா நான் குடிக்க மாட்டேன் வேணாங்கிறேன் என்ன கண்டா உனக்குமா இருக்கு

இன்னைக்கு மத்தியானம் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் பக்கத்துல ஒரு ஆங்கில ரெண்டு பேரும் கண்ணடி இவரு கண்ணத்தை அவர் இவர்கள் ஒரு நிமிஷத்துல யார் ஜாஸ்தியா கல்றாங்க அறுபத்தி மூணு தடவை கையில ஸ்கூல் எல்லாம் கை தட்டினாங்க உமா இந்த சம்பள கவர் எனக்கு முப்பது ரூபாய் இன்கிரிமெண்ட் கிடைச்சிருக்கு அதையும் உள்ள வச்சிருக்கேன் நான் ஆனா நீ எனக்கு வழக்கம் போல இருபது ரூபா கூட போதும் அதுக்கு மேல எனக்கு ஒண்ணு இன்கிரிமெண்ட் வேண்டாம் புடி ஏங்க என்ன இந்த சம்பள கவரை தான் எங்கிட்ட குடுக்குறீங்க ஏண்டி நீ வரவுக்குள்ளதான் செலவு செய்யறியான்னு என்னைக்காவது ஒரு நாளாவது விசாரிச்சிருக்கீங்களா பாத்தியா பாத்தியா என்ன பிரச்சனை இல்ல மாட்டி வேணாம் பாக்குறீங்க அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேணாம்பா எனக்கு வேணுங்கிறது வழக்கம் போல ரெண்டு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை காப்பி நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கணும் படுக்கை ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் இப்படி பேசிட்டு இருக்கணும் இந்த நடேசம் பாயிலும் கவனிப்படணும் சந்தோஷமா இருக்கணும் அவ்வளவுதான் மத்த பிரச்சனை எல்லாம் ஒண்ணு தனல எனக்கு வேணதே வேணம்பா எங்கிருந்து பிடிச்சுட்டு அந்த கோழியை குடலை புரட்டுது நான் நினைக்கிறேன் கோழிக்கு ஏதோ வயத்துல வியாதின்னு நினைக்கிறேன் உனக்கு கோழி பிடிக்காது அதான் மூக்குல துணி அடிக்கிட்டு போல பத்திராக்குற சாவி எடுத்துக்கிறேன் வாங்க நீ என்னங்க என்ன டிஃபனை ரெடி பண்ண சொல்லிட்டு இங்க சீட்ட ஆடிக்கிட்டு இருக்கீங்களா உன் டிஃபனுக்கு பயின்றதான் ஓடியாந்தேன் பாரு சம்பல் கொள்ளக்கார மாதிரி

ஒரு புல்லுக்கு பதினஞ்சு பைசா தரணும் பூட்டா நான் யார கேக்குறது குழந்தை கிட்ட கேளு குடுக்குறியாமா நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு மத்தியானமா சாவகாசமா வரேன் சீக்கிரமா கௌரி அனுப்பி வைமா குழந்தைக்கு சாதம் ஓட்டணும் கௌரி வந்து சாதம் ஓட்டினாதான் சாப்பிடுவேன்னு குழந்தை அடம் பிடிக்குது சரிமா

இன்னும் மூணை மாசத்துக்குள்ள எனக்கு ஒரு அண்ணியை கூட்டிட்டு வரல என் பேர் கௌரி இல்ல என்கிட்ட இன்னும் காஷ்மீர்ல இருந்து பதினஞ்சே நாள் காஷ்மீர் பண்ணி வச்சு காஷ்மீர் பெரிய பாப்ப குழந்தையோட பேத்த பாட்டின் நீங்க அம்மாவை பேத்த பாட்டின்னா நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு சமாதானப்படுத்தணும் அடங்குச்சா அந்த கௌரி வந்த உடனே எப்படி பொட்டுன்னு அடங்கி போச்சு பாத்தீங்களா தான் கௌரி வர சொன்னேன் இப்படி எத்தனை நாளைக்கு அப்பப்ப வர சொல்றது ஒரு நாளைக்கு முறையோட வர சொல்ல வேண்டியதான் என்ன சொல்றீங்க மாப்பிள்ளை பார்த்தா எனக்கு வயிறு எரியுது என் பொண்ணுதான் அல்பாயசல போயிட்டா அவரையும் கஷ்டப்படுது அவரையும் கௌரியும் மாலையும் கழுத்துமா பாக்கணும்னு என் மனசு கிடந்து துடிக்குது நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா ஆ சரியாதான் சொன்னீங்க ஆனா உங்க வாயால இத